நெல்லை ஆணவ கொலை வழக்கில் சுர்ஜித்தை தொடர்ந்து அவரது தந்தை சரவணனும் கைது செய்யப்பட்டுள்ளார்.
தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் பகுதியைச் சேர்ந்த பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்த மென்பொருள் பொறியாளரான கவின் செல்வகணேஷ் கடந்த 27ஆம் தேதி நெல்லையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். பரபரப்பை ஏற்படுத்திய இந்த விவகாரத்தில் அவர் காதலித்ததாக கூறப்படும் பெண்ணின் சகோதரர் சுர்ஜித் பாளையங்கோட்டை காவல் நிலையத்தில் சரணடைந்தார். காவல்துறையில் உதவி ஆய்வாளராக பணியாற்றும் சுர்ஜித்தின் பெற்றோர் சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரி மீதும் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது. இதனிடையே சுர்ஜித்தின் பெற்றோரையும் கைது செய்தால் மட்டுமே உடலை வாங்குவோம் என கூறி கவினின் உறவினர்கள் தொடர்ந்து போராடி வந்தனர்.
அப்போ காவல்துறை உள்ளவங்க தான் கொலை பண்ணுவாங்களா? அப்போ அவங்களுக்கு ஒரு நீதியோ? நான் சாதாரண விவசாயியுடைய பையன், எங்களுக்கு ஒரு நீதியா? உடனே இந்த வழக்கை வந்து தமிழ்நாடு காவல்துறை விசாரிக்கவே கூடாது. அது சிபிஐ விசாரிக்கணும். இல்லைன்னா மத்திய குற்றனாய்வு புலனாய்வு துறை நிர்வகிக்க விசாரணை பண்ணணும்.
நெல்லை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சுர்ஜித் மீது குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இதனிடையே வழக்கை வேறு பிரிவுக்கு மாற்றினாலும் உடலை வாங்க மாட்டோம் என கவினின் பெற்றோர் கூறி வந்த நிலையில் சுர்ஜித்தின் தந்தை சரவணனை போலீசார் நேற்றிரவு கைது செய்தனர். பின்னர் நெல்லை அரசு மருத்துவமனையில் உடல் பரிசோதனைக்கு பிறகு நெல்லை மாவட்ட 1வது நீதிமன்ற நீதிபதி சத்யா முன்பு அவரை ஆஜர்படுத்தினர். ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் அடைக்க நீதிபதி சத்யா உத்தரவிட்டதை அடுத்து பாளையங்கோட்டை மத்திய சிறையில் சரவணன் அடைக்கப்பட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.